Hi everyone, welcome to Anandha Villas life style. நான் சிவசங்கரி நடராஜன். இன்றைக்கி நான் முட்டை குருமா தாங்க வைக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு 5 முட்டையை எடுத்து வேக வச்சுக்கிறேங்க. கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஸ்டவ்வில் வச்சிட்றேன். இப்போ ஸ்டவ்வில் வச்சாச்சுங்க. வேகட்டும். முட்டை வேவங்காட்டி நம்ம தக்காளி வெங்காயம் எல்லாம் கட் பண்ணிக்கலாம். பெருசாக ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், 3 பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன் நான் இன்றைக்கி. பெருசாக ஒரு தக்காளியை வந்து இது நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். ஒரு தக்காளி மட்டும் நல்லா அரைச்சி பேஸ்டாட்டம் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ தக்காளி பேஸ்ட் பண்ணிட்டேங்க. அதே மாதிரி தேங்காவும் பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு அரை மூடி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் சாப் பண்ணி வச்சுக்கிட்டேன். பச்சை மிளகாவும் சாப் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம தாளிச்சு விட்டுக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் காஞ்சதும் ஆயில் ஊற்றிக்கலாம். நம்ம கடாய் காஞ்சிச்சு. இப்போ நம்ம எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கிறேன் நான். வெங்காயம் பச்சை மிளகாய் நான் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நான் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேங்க. தக்காளி அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை இப்போ நான் ஊற்றிக்கிறேன். இப்போ சக்தி முட்டை குருமா மசாலா ஒரு 40 கிராம் எடுத்து வச்சுருக்கேங்க. அதை ஆட் பண்ணிக்கிறேன். 5 முட்டைக்கு நான் 40 கிராம் போடுறேன். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டு தேங்காய் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதையும் நம்ம ஊற்றிக்கலாம். தேங்காய் விழுது ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கொதி வந்ததும் முட்டையை நம்ம போட்டுக்கலாம்.
வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கன்சிஸ்டன்சி பொறுத்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு 1.5 டம்ளர் ஆட் பண்ணியிருப்பேங்க. முட்டை இப்போ வெந்துருச்சு. முட்டை தோல் உளிச்சிக்கலாங்க. நம்ம முட்டை எடுத்து நான் ரெண்டாக கட் பண்ணி வச்சுட்டேங்க. ஒரு முட்டையை நான் ஆஃப் ஆஃபாக கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ குழம்பு கொதிச்சிட்ருக்கு. வேணுங்கிற அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். முதலே கொஞ்சம் போட்டிருக்கோம், இப்போ பார்த்துட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் போட்டிருக்கேன் நான். நல்லா கொதிக்கிட்டுன்ட்டு முட்டையை நம்ம போட்டுக்கலாங்க. குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இப்போ நான் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. பச்சை வாசம் போனதும் நம்ம முட்டையை இதில் சேர்த்திக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்த முட்டையை இப்படி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம சட்டுன்னு செய்யணுன்னா இப்படி நம்ம செஞ்சுக்கலாங்க. இப்போ குழம்பு கொதித்ததும் நம்ம முட்டையை ஆட் பண்ணிக்கலாம். பச்சை வாசம் போனதும் இப்போ நான் முட்டையை சேர்த்திக்கிறேங்க. நல்லா ரெண்டாக கட் பண்ணி வச்சு ஆட் பண்ணிக்கோங்க. முட்டை போட்டதும் கிளறக்கூடாதுங்க. நம்ம முட்டை அப்படியே எடுத்து குழம்பு ஊற்றிக்கணும். கிளறினிங்கன்னா உடஞ்சிரும் முட்டை. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குருமா ரெடிங்க. இப்போ சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, முட்டை குருமா மசாலா ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.